ஆரம்பிச்சிருவா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் அமீன், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய வியாபாரிகளே, அல்லாஹ்வின் மார்க்க செய்திகளை உங்களுக்கும் எங்களுக்கும் ஞாபகப்படுத்துவதற்காக இந்த இடத்திலே உங்களுக்கு முன்பாக நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஊரிலேயே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான இடம் என்பது பள்ளிவாசல்கள், அல்லாஹ்விற்கு மிகவும் கோபம் ஊட்டக்கூடிய இடம் என்பது கடை வீதிகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். காலையிலிருந்து இரவு வரை நம்மளுடைய பொருளாதாரத்திற்காக, வியாபாரத்திற்காக நாம் கடை வீதிகளில் தான் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படியான நாம் ஷைத்தானுடைய பெரும் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த கடை வீதிகளில் ஷைத்தானுடைய சிந்தனைக்கு நாம் ஆட்பட்டு விடக்கூடாது. 1க்கு 2 லாபம் பெறக்கூடிய ரீதியில் அல்லது 1க்கு 10 லாபம் பெறக்கூடிய ரீதியில் ஹராமான வியாபாரங்களை ஷைத்தான் பல நபர்கள் மூலமாக நம்மிடத்திலே கொண்டு வருவான், ஆசைகளை நமக்கு தூண்டுவான். அப்ப அந்த நேரத்திலே அந்த ஷைத்தானுடைய சிந்தனைக்கு நாம் ஆட்பட்டு விடக்கூடாது. நம்முடைய வருமானம் சிறியதோ அல்லது குறுகியதோ ஹலாலான ரீதியில் இருக்க வேண்டும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பிரார்த்தனை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக்க, இறைவா ஹராமை விட்டும் ஹலாலை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடியவனாக என்னை நீ ஆக்கு. ஏனென்றால் ஹராமான வழியில் குறுகிய காலத்தில் ஏராளமான பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வழிகளை அனுதினமும் ஷைத்தான் நம்மிடத்தில் கொண்டு வருவான். உலக ஆசைகளை நம் முன்னாடி கொண்டு வருவான். அப்படிப்பட்ட அந்த தருணத்திலே இந்த வியாபாரத்தை நம்ம எடுத்துடலாமோ, ஒரு முறை இதை செஞ்சுதான் பார்ப்போமே, நாமளும் காலமெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், அதே வாடகை கடையில தான் இருக்கிறோம், வாடகை வீட்டில தான் இருக்கிறோம். நமக்கு பின்னாடி வியாபாரம் செய்தவர்கள் எல்லாம் சொந்த கடையை துவங்கி விட்டார்கள், சொந்தமாக வீடுகளை கட்டிவிட்டார்கள். நாமும் இது போன்ற வியாபாரங்களை எடுத்து செய்தால்தான் என்ன எது என்று ஷைத்தான் நமக்கு ஆசைகளை ஏற்படுத்துவான். அதனால் தான் ஒரு ஊரிலேயே அல்லாஹ்விற்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம் என்பது அந்த ஊரில் இருக்கக்கூடிய கடை வீதிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காமித்திருக்கிறார்கள். அதனால் அன்பு சகோதரர்களே, ஷைத்தான் அவனுடைய ஆட்சி, அவனுடைய ஆதிக்கம், அவனுடைய சிந்தனை அதெல்லாம் பல்கி பெருகி இருக்கக்கூடிய ஒரு இடமான கடை வீதியில் தான் நம்மளுடைய வியாபாரமும் தொழிலும் இருந்த போதிலும் அந்த ஷைத்தானுடைய சிந்தனைக்கு நாம் என்ன செய்து விடக்கூடாது, ஆளாகி விடக்கூடாது.
திருமறை குர்ஆனிலே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், யௌம லா யன்ஃபஉ பனூன் வலா மால். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய செல்வங்களோ எந்த ஒரு பலனையும் உங்களுக்கு தர மாட்டார்கள். நாம் இந்த உலகத்திலே ஹராமான ரீதியில் பல லட்சங்களை பல கோடிகளை நாம் திரட்டி வைத்திருந்தாலும் நாளை மறுமை நாளிலே நாம் சேர்த்த நாம சம்பாதித்த இந்த பொருளாதாரம் நமக்கு எந்த விதமான பலனும் தரப்போவது கிடையாது. எந்த பிள்ளைகளுக்காக இந்த செல்வத்தை நாம் சேர்க்கிறோமோ, என்ன என்னுடைய பெற்றோர்கள் சொத்தை எனக்கு சேர்த்து வைக்கல, வீடு வாசலை எனக்கு கட்டி வைக்கல, என் பிள்ளைங்களுக்கு நானும் அப்படியாக இருந்து விடக்கூடாது, என் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து கொடுத்துட்டு போகணும், வீடு வாசலை கட்டி கொடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு ஒரு தந்தை எண்ணுவது தவறு கிடையாது. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளை தனக்கு பின்னால் பிறரிடத்தில் கையேந்தாதவர்களாக அவர்களை நல்ல ஒரு நிலையில விட்டுட்டு போவது தான் ஒரு தந்தையினுடைய பொறுப்பு, ஒரு தந்தையினுடைய கடமை. என்ற போதில் ஹராமான வழியில போய் அதை சேர்த்துடக்கூடாது. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணும் என்கிற காரணத்தினால் பலரும் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா ஹராமான வழியில போயிடுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கிறான், யௌம லா யன்ஃபஉ பனூன் வலா மால். நாளை மறுமை நாளிலே உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய செல்வங்களோ உங்களுக்கு எந்த விதமான பலனையும் தரமாட்டார்கள், தரப்போவது கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அதனால் அன்பு சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலுமே கூட இந்த உலகத்திலேயே நாம் நிரந்தரமாக வாழ்ந்து விடப் போவது கிடையாது. மறு உலக வாழ்க்கை தான் நமக்கு நிலையானது, மறு உலக வாழ்க்கை தான் நீடித்தது. அப்ப அந்த உலகத்திலே நாம் வெற்றி பெறுவதுதான் நம்முடைய முதன்மையான நோக்கம். எனவே அதை குறித்து ஞாபகப்படுத்துவதற்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஏனென்றால் நாம் எல்லாம் மார்க்கம் தெரியாதவர்கள் கிடையாது, மார்க்கம் படிக்காதவர்கள் கிடையாது. அல்லாஹ்வுடைய கிருபையில் நாம் மார்க்கம் தெரிந்தவர்களாக இருக்கிறோம், மார்க்கம் படித்தவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இந்த வியாபாரம் என்ன செய்யும் என்றால், இந்த தொழில் என்ன செய்யும் என்றால், இந்த பொருள் ஈட்டல் என்ன செய்யும் என்றால், நம்மளை மார்க்கத்தை மறக்க செய்துவிடும், நம்முடைய கண்ணை மறைத்து விடும். ஒவ்வொரு நாளும் வியாபாரம் செய்து வியாபாரம் செய்து நிறைய பொருளாதாரத்தை நாம் ஈட்டுகிற பொழுது அல்லாஹ்வை நாம் மறந்து விடுவோம், மார்க்கத்தை நாம் மறந்து விடுவோம். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கிறான், லா துல்ஹீக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். மூமின்களே, உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டு உங்களை பாராமுகமாக்கி விட வேண்டாம். வியாபாரம் செய்ய வேண்டாம்னு மார்க்கம் எங்குமே சொல்லல, சொத்து சேர்க்க கூடாதுன்னு மார்க்கம் எங்குமே சொல்லல, சம்பாதிக்க கூடாதுன்னு மார்க்கம் எங்கேயுமே சொல்லல. ஆனால் இந்த வியாபாரம், இந்த சம்பாத்தியம், இந்த பொருளீட்டல் அல்லாஹ்வை மறந்தவர்களாக நம்மளை மூழ்கடிக்கும் என்றால் அது நமக்கு அருள் கிடையாது, அது நமக்கு சாபம். லா துல்ஹீக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ்.
அல்லாஹ்வின் ஞாபகத்தை விட்டு, மார்க்கத்தின் ஞாபகத்தை விட்டு, நினைப்பை விட்டு உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய செல்வம் உங்களை பாராமுகம் ஆக்கிவிட வேண்டாம் என்று என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அதனால் அன்பு சகோதரர்களே, நல்ல முறையாக நாம் வியாபாரம் செய்வோம், பொருள் ஈட்டுவோம், ஹலாலான வழியிலே நாம நம்முடைய சம்பாத்தியத்தை செய்வோம். ஆனால் ஒருபோது நம்முடைய வியாபாரம், நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய தொழில் அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டு பாராமுகம் ஆக்கிவிடக் கூடாது. இன்று நாம மக்ரிபுடைய வக்தை கடந்து நிற்கிறோம், இஷாவுடைய வக்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய கடந்த 4 வக்துகளை நாம் தொழுதிருக்கிறோமா என்று நாம் பார்க்கணும். அப்படி நம்மில் ஒருவர் சில வக்துகளை தொழவில்லை, அதில் ஒரு சில வக்துகளை விட்டு விட்டார் என்றால் அல்லாஹ்வை நாம் பயந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாளை மறுமை நாளிலே நாம விசாரிக்கப்பட இருக்கிற முதல் விசாரணை என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், இன்ன அவ்வல மா யுஹாசபுல் பிஹில் அப்து யௌமல் கியாமா அனிஸ் ஸலாத். நாளை மறுமை நாளிலே ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணையே அவனுடைய தொழுகையை குறித்துத்தான். தொழுதாயா என்ற இந்த கேள்வியைத்தான் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் நம்மிடத்திலே முதன் முதலாக கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன் சலஹத் சலஹ குல்லு, அந்த கேள்விக்குண்டான பதில் சரியாகிவிட்டால் அவனது பிற அனைத்து காரியங்களும் சரியாகிவிடும். வ இன் ஃபசதத் ஃபசத குல்லு, அந்த கேள்விக்கான பதில் பாழாகிவிட்டால் அவனது பிற காரியங்களும் பாழாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காமித்திருக்கிறார்கள். ஆனால் அன்பு சகோதரர்களே, தொழுகை என்பது தான் நாம் முஸ்லிமா காஃபிரா என்று வேறுபடுத்தி காட்டக்கூடியது. இன்று நாம் எல்லாம் முஸ்லிம்கள் என்று இருந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொழுகையை பேணாதலாம் இருப்போம் என்றால் நம்முடைய இஸ்லாம் நாளை மறுமை நாளில் நமக்கு என்ன செய்யாது, எந்த விதமான பலனையும் தராது. ஆனால் அன்பு சகோதரர்களே, வியாபாரிகளே, தொழுகையை அதற்குண்டான நேரத்திலே பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தோடு நாம் நிறைவேற்ற வேண்டும். நான் கடையிலேயே தொழுதுக்கிறேன், கடையில ஆள் இல்ல, பையன் இல்ல, கடையை பார்த்துக்க ஆட்கள் இல்ல என்றெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, தொழுகையை விட்டு நாம் பாராமுகமாக இருப்பதற்கு பல சூழ்நிலைகள் ஏற்படும். இதையெல்லாம் தாண்டி தான் வரணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 24 மணி நேரமுமா நம்மளை பள்ளியில் இருக்க சொல்றான், அல்லது பகல் நேரம் முழுக்கவுமா நம்மளை பள்ளியில் இருக்க சொல்றான்? அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வாதாரத்தை தேடுவதற்குண்டான வழிகளை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். அதற்கு தடையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதிக்கவில்லை. குறிப்பிட்ட அந்த வக்துக்குரிய நேரத்தில் மாத்திரம் பள்ளிவாசலுக்கு வந்து அல்லாஹ்வை தொழுது உங்களுடைய தேவையில் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்க, துவா செய்து விட்டு நீங்கள் செல்லுங்கள் என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஆனா ஷைத்தான் என்ன தெரியுமா செய்வான், நீ ஒரு வக்து தொழுகைக்காக பள்ளியை பூட்டிட்டு போய், சாரி, உன்னுடைய கடையை பூட்டிட்டு போயிட்டேன்னா உன் கஸ்டமர்லாம் பக்கத்து கடைக்கு போயிடுவான், வேற கடைக்கு போயிடுவான், உன் கஸ்டமர் உன் கையை விட்டு போயிடுவான், உன் தொழில் உன் கையை விட்டு போயிடும் என்று ஷைத்தான் என்ன செய்வான், நம்மளை அச்சுறுத்துவான். அப்ப அன்பு சகோதரர்களே, இப்படியாக நாம் ஒவ்வொரு வக்து தொழுகையையும் நாம் விடுவோம் என்றால் நம்மளுடைய இஸ்லாம் கேள்விக்குறியாகிவிடும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மன் தரக ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர ஜிஹாரன்.
யார் ஒருவர் ஒரு வக்து தொழுகையை வேண்டுமென்றே விடுவாரோ அவர் காஃபிராகிவிட்டார். சுபஹானல்லாஹ், அவர் நிராகரிப்பாளர் ஆகிவிட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அன்பு சகோதரர்களே, வியாபாரிகளே, நாம வியாபாரம் செய்யக்கூடியதாக இருந்தாலும் கடைகளை நடத்தக்கூடியதாக இருந்தாலும் தொழுகைக்குண்டான வக்து வந்துருச்சுன்னா நம்மளுடைய ரிஸ்க் கஸ்டமருடைய கையில கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்வாதாரம் கஸ்டமருடைய கையில கிடையாது. மார்க்கம் தெரியாதவர்கள் சொல்லுவார்கள், என்ன சொல்லுவார்கள் என்றால், வாடிக்கையாளர்கள் தான் எங்களுடைய தெய்வம் என்று சொல்லுவார்கள், செய்யும் தொழில் தான் எங்களுக்கு தெய்வம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நாம் அப்படி சொல்லக்கூடியவர்களா? நம்மளுடைய தெய்வம் யார்? வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். அவன் மூலமாகத்தான் என்னுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது, அவன் தான் எனக்கு ரிஸ்க் கொடுக்கிறான் என்று நாம் நம்பி இருக்கிறோம். அப்படி நம்பியவர்கள் நாம தொழுகையை விட்டுட்டு அல்லாஹ்வை மறந்துட்டு நாம நம்முடைய தொழிலே கதி என்று இருக்கலாமா? அதனால் அன்பு சகோதரர்களை என்ன செய்யுங்க, இது கவனத்தை இடுங்க. நாளை மறுமை நாளில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் சூரா அல் காரியாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான், வமன் சகுலத் மவாசீனு ஃபஹுவ ஃபி ஈஷத்தி ராதியா. யாருடைய நன்மையின் தராசு தட்டு நாளை மறுமை நாளிலே கனத்திருக்குமோ அவர்தான் சொர்க்க வாழ்க்கையில் இருப்பார். வமன் ஹஃபத் மவாசீனு ஃபஉம்முஹு ஹாவியா. யாருடைய நன்மையின் தராசு தட்டு கனம் குறைந்ததாக இருக்குமோ அவர் நரகத்திலே இருப்பார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். காலையில் 10 மணிக்கு நான் கடைக்கு வரேன், நைட்டு 11 மணி வரைக்கும் வியாபாரம், தொழில், குடுக்கல் வாங்கல், சரக்கு எடுக்க போறேன், ஸ்கிராப் எடுக்க போறேன் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம். உலகத்துக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். மறுமைக்காக இன்றைய நாள் நான் என்ன செஞ்சேன்? கடமையான தொழுகையிலே அதுக்குண்டான வக்தில நான் நிறைவேற்றினேனா? முன்பின் சொன்ன தொழுகை நான் தொழுதேனா? குர்ஆன் ஓதினேனா? திக்ரு செய்தேனா? சதக்கா செய்தேனா? இப்படியாக நாம் மறுமையில் நமக்கு நன்மையை தரக்கூடிய எந்த அமலை நாம் செய்யவில்லை என்றால் அன்பு சகோதரர்களை, நாளை மறுமை நாளிலே நாம் கை சேதப்படக்கூடியதாக ஆகிவிடுவோம். இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கும் எங்களுக்கும் ஞாபகப்படுத்தியவர்களாக நான் நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை சொல்லி காண்பிக்கிறான், வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமை நாளுக்கு தான் எதை முற்படுத்தி இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ளட்டும். நாளை மறுமை நாளிலே தான் வெற்றி பெறுவதற்காக, தான் சொர்க்கம் செல்வதற்காக, நரகத்திலே இருந்து அது காப்பாற்றப்படுவதற்காக என்ன நன்மையை, என்ன அமலை அது முற்படுத்தி இருக்கிறது என்று அந்த ஆத்மா பார்த்து கொள்ளட்டும் என்று வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பித்திருக்கிறான். காலங்கள் வேகமாக உருண்டோடி கொண்டிருக்கிறது, காலங்கள் சுருங்கி கொண்டிருக்கிறது.
இன்றைக்கெல்லாம் நாம் பார்க்கிறோம், திடீர் திடீர் மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு, கவனத்திலே கொண்டு, நாளை மறுமை நாளிலே நாம் வெற்றி பெறும் பொருட்டு நன்மையினுடைய விஷயங்களை நாம் கவனம் செலுத்துவோம், ஆகிரத்தினுடைய விஷயங்களை நாம் கவனம் செலுத்துவோம். உலகத்தினுடைய விஷயங்களில் ஹலாலான வழியிலே சென்று நாம் பொருளாதாரத்தை நாம தேடுவோம். ஹராமான விஷயங்களில் இருந்து நம்மளை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். அது வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு ஞாபகப்படுத்தியவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.